ஏய் பொண்ணு, ஏய் உன்னதான், ஏய் பொண்ணு, எவ்வளவு திமிரு பாருடா அந்த பொண்ணுக்கு. டேய் அந்த பொண்ணு ஏந்து நம்மள தான்டா பாக்குது. டேய் மச்சான், நம்ம கிட்ட வருதுடா. வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இந்த பொண்ணு கலாய்க்கிற கலாயில அந்த பொண்ணு இன்னைக்கு அழ போகுது பாரு.
டேய் என்னடா உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை? எதுக்குடா சும்மா என்னை வம்பிழுத்துட்டு இருக்கீங்க?
ஐயோ பாப்பா, உன்னை ஏன் நாங்க ஏன் வம்பிழுக்க போறோம்? என்னடா? ஆமாண்டா மச்சான்.
டேய் இன்னும் ஒரு தடவை என்னை கலாய்ச்சிங்கன்னா உங்க ரெண்டு பேருக்கும் செருப்பு பிஞ்சிடும் பார்த்துக்கோங்க.
ஐயோ பாப்பா, செருப்பு பிஞ்சிச்சுன்னா நாங்க வேணா தச்சு கொடுக்கட்டுமா?
என்னடா நக்கலா?
இல்லம்மா, விக்கல்.
என்னையா கலாய்க்கிறீங்க? டேய் உன்னை தான் ப்ளூ சட்டை பூசணிக்காய் மண்டையா.
என்ன பூசணிக்காயாவா?
ஆமாண்டா பூசணிக்காய், உன்னை ரோட்ல தூக்கி போட்டு சூறக்காய் மாதிரி விட்டுருவேன் பார்த்துக்கோ.
ஏய் பாப்பா, பார்த்து பேசு, என்ன ஓவரா பேசுற?
ஏய் கத்திரிக்காய் மூஞ்சி, என்ன ஓவரா பேசுகிறேன்ற? நீங்கள் பேசும்போது தெரியலையா? மாமனா அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஒரு பொண்ணு தனியாக உட்காந்துருந்தா என்ன வேணால் கிண்டல் பண்ணி பேசுவீங்களா? ஆ, அவ்வளோ திமிரு அவங்க ரெண்டு பேருக்கும். இப்போ நான் உங்களை பேசுகிறேன்டா.
டேய் என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுது? ஏம்மா பாப்பா, போதுமா போதுமா, தப்புதாம்மா, நாங்க உன்னை கலாய்ச்சது தப்புதாம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
அப்படி வாங்க வழிக்கு. இனி எந்த ஒரு பொண்ணையும் நீங்கள் கிண்டல் பண்ணக்கூடாது. அவங்களும் ஒரு பொண்ணு தானே, இனிமேல் கிண்டல் பண்ணாதீங்க சொல்லிட்டேன். ஜாக்கிரதை.
என்ன வாயிடா அந்த பொண்ணுக்கு.